எண்ணில் அடங்காத ஸ்தோத்திரம் தேவா என்றென்றும் நான் பாடுவேன். எண்ணில் அடங்காத ஸ்தோத்திரம் தேவா என்றென்றும் நான் பாடுவேன். இந்நாள் வரை என் வாழ்விலே, இந்நாள் வரை என் வாழ்விலே நீர் செய்த நன்மைக்கே எண்ணில் அடங்காத ஸ்தோத்திரம் தேவா என்றென்றும் நான் பாடுவேன். எண்ணில் அடங்காத ஸ்தோத்திரம் தேவா என்றென்றும் நான் பாடுவேன். இந்நாள் வரை என் வாழ்விலே, இந்நாள் வரை என் வாழ்விலே நீர் செய்த நன்மைக்கே எண்ணில் அடங்காத ஸ்தோத்திரம் தேவா என்றென்றும் நான் பாடுவேன். ஹல்லேலூயா. நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே.
வாக்குத்தத்தம் நிலையானது. ஆண்டவருடைய பிள்ளைகள் அந்த விசுவாசத்தில் பிடித்து கொண்டு அதை வைத்து மன்றாடி ஜெபிக்கலாம். முதலாவது, தேவனே உமக்கு காத்திருக்கிறவர்களுக்கு நீர் செய்பவைகளை நீரே அல்லாமல் உலக தோற்றம் முதற்கொண்டு ஒருவரும் கண்டதில்லை, கேட்டதில்லை, அது இருதயத்தில் உணரப்படவில்லை. அந்த வாக்குத்தத்தத்தை கர்த்தர் நமக்கு தந்திருக்கிறார். வாசிப்போம்.
தேவனே,
இதில் எத்தனாவது வார்த்தையை சொல்லுங்க?
ஏசாயா 64:4.
ஏசாயா 64:4. ஏசாயா 64:4. பைபிளை திருப்புங்க, வாசிங்க.
தேவனே, உமக்கு காத்திருக்கிறவர்களுக்கு நீர் செய்பவைகளை நீரே அல்லாமல் உலக தோற்றம் முதற்கொண்டு ஒருவரும் கேட்டதும் இல்லை, செவியால் உணர்ந்ததும் இல்லை, அவைகளை கண்டதும் இல்லை.
தேவனே உமக்கு காத்திருக்கிறவர்களுக்கு நீர் செய்பவைகளை நீரே அல்லாமல் உலக தோற்றம் முதற்கொண்டு ஒருவரும் கேட்டதும் இல்லை, செவியால் உணர்ந்ததும் இல்லை, அவைகளை கண்டதும் இல்லை. சொல்லுங்க அல்லேலூயா. இது ஒரு மகிமையுள்ள வாக்குத்தத்தம். இதுல ஒரு பரிசுத்த ஆவியானவர் இந்த சத்தியத்தை வைத்திருக்கிறார். ஆண்டவரே, தேவனே உமக்கு காத்திருக்கிறவர்களுக்கு, இந்த வார்த்தை அப்படின்னா கர்த்தரிடத்துல விசுவாசம் வைத்து காத்திருக்கிற மனுஷர்கள். எத்தனையோ காத்திருத்தல் இருக்கிறது. சொல்லுங்க ஆமென். எத்தனையோ விதமான காத்திருத்தல். குறிப்பா நம்ம கவனிச்சோம்னா சிலர்லாம் அந்த சொல்லும்போது சொல்லுவாங்க, இந்த இதுல 15 வருஷம் காத்திருந்தேன், 12 வருஷம் காத்திருந்தேன் அப்படின்லாம் சொல்றாங்க. வீட்டில் ஒத்துக்கல, 12 வருஷம் பொறுமையா இருந்தேன், அப்புறம் திருமணம் பண்ணேன் அப்படிலாம் சொல்றாங்க. எத்தனையோ விதமான காத்திருத்தல்னு சொல்றாங்க. இப்படி காத்திருந்தேன். எத்தனையோ காரியங்களுக்காக மனிதர்கள் காத்திருக்கிறாங்க பொறுமையோட. சொல்லுங்க அல்லேலூயா.
அதாவது ஒரு காரியத்தில நம்பிக்கை வைத்து காத்திருக்கிற ஒரு அனுபவம். ஒரு காரியத்துல நம்பிக்கை வைத்து காத்திருக்கிறது. பைபிள்ல அது நிறைய சொல்லப்பட்டிருக்கு. பைபிள்ல அது சத்தியம் நிறைய சொல்லப்பட்டிருக்கிறது. காத்திருக்குதல், கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலனடைந்து அப்படின்னு சொல்றார். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலனடைந்து செட்டைகளை அடித்து எழும்புவார்கள். அவர்கள் ஓடினாலும் இளைப்படைய மாட்டார்கள், நடந்தாலும் சோர்ந்து போக மாட்டார்கள். கர்த்தருடைய வார்த்தை சொல்கிறது. கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களை குறித்து நிறைய வார்த்தை சொல்லப்பட்டிருக்கு. உத்தம இருதயத்தோட ஆண்டவருக்கு காத்திருக்கிற ஒரு அனுபவம் அப்படின்னா ஆண்டவரிடத்தில் விசுவாசம் வைத்து காத்திருக்கிறது. இந்த வார்த்தை தேவனில் விசுவாசம் வைத்து அவருக்காக காத்திருப்பது. சொல்லுங்க ஆமென். சும்மா இருக்கிறது இல்ல, தேவனில் விசுவாசம் வைத்து காத்திருப்பது. பைபிள்ல நீங்க சங்கீதத்துல நிறைய இடத்துல வரும், நான் கர்த்தருக்கு பொறுமையோடு காத்திருந்தேன், அவர் என்னிடமாய் சாய்ந்து என் கூப்பிடுதலை கேட்டார். சொல்லுங்க அல்லேலூயா. நான் கர்த்தருக்காய் பொறுமையோடு காத்திருந்தேன், அவர் என்னிடமாய் சாய்ந்து என் கூப்பிடுதலை கேட்டார். வாசிங்க பாப்போம், குறிச்சு வைங்க.
கர்த்தருக்காக பொறுமையுடன்
முக்கியமான வார்த்தைலாம் ரொம்ப. சங்கீத புஸ்தகம் 41, சங்கீத புஸ்தகம் 41 வாசிங்க.
40. கர்த்தருக்காக பொறுமையுடன் காத்திருந்தேன்.
கர்த்தருக்காக பொறுமையுடன் காத்திருந்தேன், அவர் என்னிடமாய் சாய்ந்து என் கூப்பிடுதலை கேட்டார்.
அவர் என்னிடமாய் சாய்ந்து என் கூப்பிடுதலை கேட்டார். பயங்கரமான குழியிலும் உளையான சேற்றிலும் இருந்து என்னை தூக்கி எடுத்து என் கால்களை கன்மலையின் மேல் நிறுத்தி என் அடிகளை உறுதிப்படுத்தி நமது
பயங்கரமான குழியிலும் உளையான சேற்றிலும் இருந்து என்னை தூக்கி எடுத்து என் கால்களை கண் மலையின் மேல் நிறுத்தி என் அடிகளை உறுதிப்படுத்தி. வாசிங்க.
தேவனை துதிக்கும் புதுப்பாட்டை
நமது தேவனை துதிக்கும் புது பாட்டை அவர் என் வாயிலே கொடுத்தார்.
அவர் என் வாயிலே கொடுத்தார். அநேகர் அதை கண்டு பயந்து கர்த்தரை நம்புவார்.
அநேகர் அதை கண்டு பயந்து நம்புவார்கள். ஸ்தோத்திரம். இங்கே நான் கர்த்தருக்காக பொறுமையோடு காத்திருந்தேன். பைபிள் சொல்கிறது, உபத்திரவம் பொறுமையை உண்டாக்கும். உபத்திரவம் என்ன செய்யும்? பொறுமையை உண்டாக்கும். பரிசுத்த ஆவியானவர் புதிய ஏற்பாட்டில் பேதுரு மூலமா சொல்ற, உபத்திரவப்படுற மனிதர்கள் பொறுமையை கற்றுக்கொள்வார். உபத்திரவம் பொறுமையை உண்டாக்கும். சொல்லுங்க அல்லேலூயா. ஒரு மகிமையுள்ள வாக்குத்தத்தம் நம்மளை வைத்து பிடித்துக் கொண்டு ஜெபம் பண்ணணும். அதனாலதான் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, ஜீவ வசனத்தை பிடித்து கொண்டு சுடர்களைப் போல பிரகாசிக்கிற நீங்கள் சொல்றார். ஒரு விசுவாசி எதை பிடித்துக் கொள்ளணும்னா கர்த்தருடைய வார்த்தையை பிடித்துக் கொண்டு தான் அவருடைய பாதத்துல ஜெபம் பண்ணணும். ஜீவ வசனத்தை பிடித்துக் கொண்டு சுடர்களைப் போல பிரகாசிக்கிற நீங்கள். எபேசியருடைய புஸ்தகமா பிலிப்பியர் 2:14, பிலிப்பியர் 2:14 வாசிங்க பார்ப்போம்.
பிலிப்பியர் 2:16. நான் வீணாக ஓடினதும் வீணாக பிரயாசப்பட்டதும் இல்லை என்கிற
நான் வீணாக ஓடினதும் வீணாக பிரயாசப்பட்டதும் இல்லை என்கிற மகிழ்ச்சி
மகிழ்ச்சி கிறிஸ்துவின் நாளில் எனக்கு உண்டாயிருப்பதற்கு
கிறிஸ்துவின் நாளில் எனக்கு உண்டாயிருப்பதற்கு ஜீவ வசனத்தை பிடித்துக் கொண்டு உலகத்திலே சுடர்களைப் போல பிரகாசிக்கிற நீங்கள்
ஜீவ வசனத்தை பிடித்துக் கொண்டு உலகத்திலே சுடர்களைப் போல பிரகாசிக்கிற நீங்கள் கோணலும் மாறுபாடுமான சந்ததியின் நடுவிலே
கோணலும் மாறுபாடுமான சந்ததியின் நடுவிலே குற்றமற்றவர்களும் கபடு இல்லாதவர்களும்
குற்றமற்றவர்களும் கபடற்றவர்களும் தேவனுடைய மாசற்ற பிள்ளைகளுமாய் இருக்கும்
தேவனுடைய மாசற்ற பிள்ளைகளுமாய் இருக்கும்படிக்கு எல்லாவற்றையும் முறுமுறுப்பு இல்லாமலும் தர்க்கிப்பு இல்லாமலும் செய்யுங்கள்.
எல்லாவற்றையும் முறுமுறுப்பு இல்லாமலும் தர்க்கிப்பு இல்லாமலும் செய்யுங்கள்.
சொல்லுங்க அல்லேலூயா. இதெல்லாம் பரிசுத்த ஆவியானவர் சபைக்கு தந்த ஆலோசனை. பரிசுத்த ஆவியானவர் சபைக்கு தந்த ஆலோசனை. சில நேரங்களில் காத்திருக்கிறதல் என்பது ரொம்ப கஷ்டமான அனுபவம். சொல்லுங்க அல்லேலூயா. ரொம்ப ரொம்ப கஷ்டம்.
ஏன்னா குறுக்கு வழியில போறவன் முன்னேறி கொண்டு போவான், குறுக்கு வழியில சம்பாதிக்கிறவன், குறுக்கு வழியில லஞ்சம் கொடுக்கிறவன், குறுக்கு வழியில நுழைஞ்சு அங்கிட்டு இங்கிட்டு எதையாவது பொய் புரட்டலாம் சொல்லி முன்னேறவன் நம்மளை விட ரொம்ப முன்னேறி போறது போலவே நமக்கு தோன்றும். சொல்லுங்க அல்லேலூயா. குறுக்கு வழியில சீக்கிரமா வந்துட்டானே, பொல்லாத வழியில போய் அங்கிட்டு இங்கிட்டு போயிட்டு நல்லா வந்துட்டானே. அது சங்கீத புஸ்தகத்துல வாசிக்கிறோம், யோபுடைய புஸ்தகத்துல வாசிக்கிறோம், எல்லா இடத்துலையும் வாசிக்கிறோம். அவனை பார்த்தேன், பச்சையான மரத்தை போல செழித்திருந்தான், தழைத்தவனாய் இருந்தான், தனக்கேற்ற நிலத்திலே முளைத்ததை போல செழித்திருந்தான், தனக்கேற்ற நிலத்தில முளைத்தது போல அப்படி செழிப்பா இருந்தான், பசுமையாக இருந்தான். சங்கீத புஸ்தகத்துல வாசிக்கிறோம், யோபு புஸ்தகத்துல அதுல வந்துட்டே இருக்கு. சொல்லுங்க ஆமென். தனக்கு ஏற்ற நிலத்துல முளைச்சது போல அப்படி செழிப்பா பசுமையா இருந்தான். ஆனாலும் பாருங்கள் அவன் இல்லை ஒளிந்து போனான். சங்கீதத்துல வாசிக்கிறோம். அப்ப குறிப்பு, கர்த்தரை நேசிக்கிற மனிதன், தேவனிடத்துல விசுவாசம் வைத்திருக்கிற மனுஷன். சொல்லுங்க ஆமென். கர்த்தருடைய நாமத்துல அது பைபிள் முழுவதும் சொல்லப்பட்டிருக்கிறது. ஏசாயா கொண்டு சொல்லுகிறார், தேவனே உமக்கு காத்திருக்கிறவர்களுக்கு நீர் செய்பவைகளை நீரே அல்லாமல் அப்படின்னு சொல்றார். அப்ப வேற யாருக்கும் சில நேரங்கள்ல ஆண்டவர் தீர்க்கதரிசிகளை கூட சொல்றது இல்லை. பைபிள் நல்லா கவனமா வாசித்தா, நீங்கள் வேதத்துல வாசிக்கிறோம், அந்த சூனேமியா ஸ்திரீ ஓடி வந்து அப்படியே பாதத்தை தொட வருகிறாள். எலிசாவுடைய பாதத்தை வரும்போது வேலைக்காரன் தடுக்கிறான். ஏன்னா தீர்க்கதரிசிகள் கிட்டத்தட்ட பெண்கள்கிட்ட நேரடியாகவே பேச மாட்டாங்க. பைபிளை நீங்கள் கவனமா வாசித்தா அந்த வேலைக்காரனை தான் கூப்பிடுறான். நம்மளை இவ்வளவு அக்கறையோட விசாரிக்கிறாளே, இவளுக்கு ஏதாச்சும் குறை இருக்கா அப்படின்னு வேலைக்காரன் அவன் தான் சொல்றான். கேயாசி, அவ புருஷன் நீண்ட வயசுள்ளவன், அவளுக்கு குழந்தை இல்லை. சொல்லுங்க அல்லேலூயா. அப்போ தீர்க்கதரிசிகள் நேரடியாக கூட பெண்களிடத்துல பேசுறதில்லை, அப்படி ஒதுங்கி இருந்தார்கள். ஆனால் பைபிளை வாசிக்கிறோம், ஓடி போய் பாதத்தை தொடும்படியாய் விழுகிறாள். அப்ப வேலைக்காரன் தடுக்கிறான். அப்ப அவளை தொடாதே, அவள் அம்மா அவள் வேதனையோடு இருக்கிறா, துக்கத்தோடு இருக்கிறான், அவள் ரொம்ப வேதனையோடு இருக்கிறா, அவள் அழுகிறக்கா அவரா தொடாத விடு அப்படின்னு சொல்றான். அவர் சொல்லும்போது ஒரு காரியத்தை சொல்கிறான், கர்த்தர் இதை எனக்கு மறைத்தார். சொல்லுங்க அல்லேலூயா. ஆண்டவர் என்னன்னு தெரியல, இதை மறைத்தார் எனக்கு. அப்ப தம்முடைய தீர்க்கதரிசிகளுக்கு அறிவியாமல் அவர் ஒன்றையும் செய்ய மாட்டார் என்று வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனாலும் மறைவானவைகள் தேவனுக்குரியவைகள், அநேகம் காரியங்கள் மறைக்கப்படுது. எலியாவுக்கு கடந்த வாரத்தில் கவனித்தோம், 7000 பேரை உயிரோட வச்சிருந்தார். ஆனால் எலியாவுக்கு சொல்லலை. 7000 பேரை அவர் மறைத்து வைத்திருந்தார். 7000 பேரை மறைச்சு வச்சிருக்கிறாரு. ஆனா எலியாவுக்கு தெரியல. ஆனா அவன் சொல்லுகிறான், ஆண்டவரே நான் ஒருத்தன் மாத்திரம் உயிரோடு இருக்கிறேன், என்னையும் கொலை செய்ய தேடுகிறாள் யேசபேல், நான் ஒருத்தன் தான் உயிரோடு இருக்கிறேன், பக்தி வைராக்கியமா இருந்தேன், என்னை கொலை செய்ய தேடுகிறாள் அப்படின்னு சொல்றான். ஆனா கர்த்தர் பதில் சொல்றார், 7000 பேரை நான் மறைச்சு வச்சிருக்கிறேன். சொல்லுங்க அல்லேலூயா. 7000 பேரை நான் மறைச்சிருக்கேன். அப்போ அநேக நேரங்கள் இது ஏன் எதை நம்ம கவனிக்கிறோம்னா, சில நேரம் நம்ம சோர்ந்து போவோம். என் மனைவியும் சில நேரம் சொல்லுவாங்க, நம்ம சில பிரச்சனை வரும்போது தீர்க்க தரிசனம் வரம் பெற்ற ஊழியற்ற நம்ம போனா அங்க வெளிப்படுமா இல்லையா? எனக்கு அதுல நான் அப்படி பழகலை. உத்தமமா கண்ணீரோட ஜெபம் பண்ணி தேவன் நம்ம இடத்துல அனுப்புவார். அநேக நேரங்கள்ல நமக்கு சொல்ல வேண்டியது என்ன, தேவன் நடத்துவார். சிலர் குறி கோடைங்க மாதிரி ஓடிக்கிட்டே ஆளும் சக்கரம் கட்டி இருந்தா அவர் சொல்லுவாரா இவர் சொல்லுவாரா, அங்க ஓடி இங்க ஓடி சக்கரம் கட்டி ஓடிக்கிட்டே இருக்கும். அது ஒரு நல்ல பழக்கம் கிடையாது. உத்தமமாய் தேவனுக்கு பின்பற்றி உத்தமமா நடந்தனா தேவன் நமக்கு சொல்ல வேண்டியதையும் வழி நடத்த வேண்டியதையும் கிளியரா நடத்திடுவார். சொல்லுங்க ஆமென். ஓடியெல்லாம் போகல, ஆனா கரெக்டா தீர்க்கதரிசி சொல்லுகிறான், 7 வருஷம் பஞ்சம் வரும், பூமி முழுவதும் அடிக்க போறார் ஆண்டவர், நீ எல்லாத்தையும் வித்து சுருட்டி போயிரு.
தேவனுக்கு உத்தமமா இருந்த அந்த ஸ்திரியானவர்களுக்கு எலிசா சொல்லுகிறான், பூமி இந்த இஸ்ரேலை வளைச்சு ஒண்ணும் இல்லாம ஆக்க போறார், புழுதியாக்க போறார். நீ உன்னுடைய இதெல்லாம் வித்து பணமாக்கிட்டு 7 வருஷம் போயிரு. 7 வருஷம் நீ இருந்தீங்கன்னா அழிஞ்சு போயிருவ. 7 வருஷம் கழிச்சு வா, அதுக்கு பிறகுதான் அதுக்கு கிருபை கிடைக்கும், நீ போயிரு. ஒரே ஒரு ஸ்திரீக்கு மட்டும்தான் சொல்லுகிறான் எலிசா. அவள் அவனை கனம் பண்ணி அவனுக்கு கொடுத்து, உண்மையை சொல்லணும்னா சில சொல்லுவாங்க, எனக்கு சிரிப்பு தான் வரும், ஏன் கொடுத்தா தான் ஆசீர்வதிப்பாரோ? <laughs> பைபிள் அப்படித்தான் சொல்லுது. ஆண்டவருக்கு கொடுத்தா தான் எங்க மேல ஆசீர்வாதம் வருமோ? நான் சொல்லல, பைபிள் அப்படிதான் சொல்லுது. எலிசா அந்த ஸ்திரீயானவளுக்கு அதை தான் சொல்லுகிறான். பூரா சொல்லலாம், ஆனா சொல்லலை. நீ என்ன செய், உன்னுடைய இதை பூரா வித்து பணமாக்கிட்டு போயிரு. நீ கர்த்தரை நேசித்த, கர்த்தருக்கு கொடுத்த, கர்த்தரை கனம் பண்ணின, உத்தமத்தோடு ஆண்டவரை நேசித்த, உன் மேல அவர் கிருபை வைக்கிறார். ஓம்பிட்டு அழியாம பாதுகாக்க அவர் இறக்கம் கொள்றார். ஓ ஆடு மாடு ஒட்டகம் விவசாயம் எல்லாம் அழிஞ்சுன்னா தரமட்டமாயிரும். 7 வருஷம் பஞ்சம், ஒண்ணுமே செய்ய முடியாது, ஒண்ணுமே எல்லாமே அழிஞ்சிரும், ஓட்டாண்டி ஆயிடுவேன். கர்த்தர் உன் மேல கிருபை வைக்கிறார், எல்லாத்தையும் வித்துரு, நல்ல விலைக்கு வித்து பணமாக்கிட்டு போயிரு வேற தேசத்துக்கு. 7 வருஷம் கழிச்ச பிறகு வா, அப்புறம் தான் மழையே பெய்யும். எலிசா சரியாக சொல்லுகிறான். அவ அதை நம்புகிறாள், கீழ்ப்படுகிறாள், போயிட்டான். அதிசயமான வார்த்தை. அவள் திரும்பி வந்து ராஜாவினிடத்துல போகிறாள். கரெக்டா, ஏன்னா நிலம் வீடெல்லாம் அங்க ஒருத்தன் நின்றுக்கிட்டு 7 வருஷம் அவளுக்கு வர வேண்டியதை கணக்கு பண்ணி இவ கையில கொடுன்னு சொல்றான். ராஜா சொல்லுகிறான், நியாயமா தண்டிக்கணும். 7 வருஷம் ஓடிட்டு உனக்கு என்ன கிடைக்கும்? ஒன்றும் கிடைக்காது. நாட்டை உதறி விட்டுட்டு ஓடனே உனக்கு என்ன கொடுப்பாங்க? ஒன்றும் கொடுக்க மாட்டாங்க. கர்த்தர் அந்த இடத்துல மகிமை செய்கிறார். 7 வருஷத்துக்குள்ளதை அளந்து அவளுக்கு கொடுக்க வேண்டியதை நிறுத்து கொடு. ஒரு பிரதானியை நியமித்தான். பஞ்சத்துல எப்படி விளையும்? ஆனா அவளுக்கு 7 வருஷத்துல அந்த நிலத்துல என்ன விளைஞ்சிருக்குமோ அந்த கணக்கு அவளுக்கு கொடுத்துருங்கன்னு சொல்றான். சொல்லுங்க அல்லேலூயா. ஆண்டவருடைய மகிமை பெரியது. நான் ஒரு சத்தியத்தை உறுதியோடு கவனிக்கிறோம். கர்த்தருடைய வார்த்தை சொல்கிறது, தேவனே உமக்கு காத்திருக்கிறவர்களுக்கு நீர் செய்பவைகளை. சொல்லுங்காமே, இதை நீர் செய்பவைகளைங்கிறத வார்த்தையை கர்த்தர் தான் செய்கிறார். அது தீர்க்கதரிசிகளுக்கு கூட சொல்லப்படாது. தரிசனம் சொப்பனம் கூட நமக்கு வராது. சிலர் அதுல இதா இருப்பாங்க, ஒரு தரிசனம் இல்லையே, வருஷம் போகுதே, ஒரு சொப்பனம் இல்லையே. சொல்லுங்க அல்லேலூயா. கர்த்தருடைய நாமத்துல விசுவாசம் வைத்து நம்ம காத்திருக்கணும். ஒரு தீர்க்கதரிசனம் வரல, ஒரு சொப்பனம் இல்லையே, இந்த அங்க உடனே ஒரு நல்ல வரம் பெற்ற ஊழியர் அங்க சொல்லலை, இங்க வரம் பெற்ற ஊழியர் இவற்ற உடனே அவர் சொல்லலை. பைபிள் சொல்கிறது, அது கவனிக்கணும். தேவனுடைய வார்த்தை சொல்கிறது, நீர் செய்பவைகளை நீரே அல்லாமல். சொல்லுங்க ஆமென். நீர் செய்பவைகளை நீரே அல்லாமல் வசனம் சொல்லுது. சில விஷயங்களை ஆண்டவர் தமக்குள்ளே தாமே மறைச்சு வச்சிடறார். ஏன்னா நம்ம உத்தமமா அவருக்கு காத்திருக்கணும்னு விரும்புகிறார். சொல்லுங்க ஆமென். உத்தமத்தோடு தேவனிடத்துல விசுவாசம் வச்சு அவருக்கு காத்திருக்கணும்னு அவர் எதிர்பார்க்கிறார். ஆகவே மறைக்கிறாரு. நமக்கு எல்லாமே சீக்கிரம் திட்டப்படி நடக்கணும், நம்ம பிளான் படி நடக்கணும். உங்களுக்கு இருக்கோ இல்லையா, நான் ரொம்ப ஆண்டவரே சொல்லுங்க அல்லேலூயா, உண்மையாவே மனசை விட்டு சொல்லுகிறேன். பிள்ளையெல்லாம் படிச்சுட்டு வந்தான்னா ஓடுது, 10-12 நாடுகளுக்கு அப்ளிகேஷன் போட்டுட்டு இருக்கேன், 3 வரல வருது போகுதுங்கையில ஆண்டவரே நான் ஜெபிக்கிறேன். நடு ராத்திரியில் டக்குன்னு தூக்கம் முடிஞ்சுன்னு உட்காந்து கால் நீட்டிட்டு இப்படி உட்காந்து ஸ்தோத்திரம் பண்ணுவேன். நேற்று 2:30 மணிக்கு பிறகு தூக்கமே வரல. நான் எங்கே தூங்க, பல எண்ணங்கள் அப்படி அப்படி வந்து ஜெபம் பண்ணிக்கிட்டே இருந்தேன். 4, 5, 6 காலை ப்ரேயர்லாம் முடிச்சுட்டு அப்புறம் கொஞ்சம் நேரம் 8 மணிக்கு போய் படுத்தேன், 1 மணி நேரம். சொல்லுங்க அல்லேலூயா. எல்லாருக்கும் ஒரு அனுபவம் இருக்கும். உண்மையாகவே நான் அக்கறையோடு, தேவனே இந்த பிள்ளை இருக்கு 23 வயசு முடிச்ச அந்த பிள்ளை வருது, அவ தூங்கிடுவா, முடிச்ச அது வந்து நிற்கும், இதெல்லாம் கரையேற்றணும், ஏகப்பட்ட வேலை இருக்கே ஆண்டவரே. சொல்லுங்க அல்லேலூயா.
அடுத்தடுத்த காரியங்கள் செய்யணுமே, என்னை கொஞ்சம் ஃப்ரீ பண்ண நான் அங்கே ஓடி இதை செய்வேனே அதை செய்வேனே, மண்டையை கழட்டி தனியாகலாம் வைக்க முடியாது. சொல்லுங்க அல்லேலூயா. கர்த்தருடைய வேத வாக்கியம் சொல்லுகிறது, மகிமையுள்ள அந்த வார்த்தை, தேவனே உமக்கு காத்திருக்கிறவர்களுக்கு நீர் செய்பவைகளை நீரே அல்லாமல், சத்தமா சொல்லுங்க ஆமென், நீரே அல்லாமல். சில விஷயங்களை ஆண்டவர் தனக்குள்ளே வைத்திருக்கிறார், வெளியே சொல்லாமே வச்சிருக்கிறார். நம்ம அவருக்கு உத்தமத்தோடு காத்திருக்கணும், உண்மையாக அவரை பின் செல்லணும்னு அவர் எதிர்பார்க்கிறார். சொல்லுங்க ஆமென். பைபிள் சொல்றார் பாருங்க, ஒரு புருஷன் மனைவியின் இடத்துல உண்மையை எதிர்பார்க்கிறான். அப்பதான் அவருடைய அன்பு உண்மையை உத்தமமா இருக்கும். உண்மை இல்லாத மனிதர்களுடைய வாழ்வு கசந்து போயிடும். அது ஏதோ சும்மா ரெண்டாம் கட்டம் தான். புருஷன் மனைவி உண்மை இல்லைன்னா அவருடைய வாழ்க்கையில அந்த உத்தம அன்பு விளங்காது. சொல்லுங்க அல்லேலூயா. பரிசுத்த பவுல் அதை சொல்கிறான், கிறிஸ்து என்னும் ஒரே புருஷனுக்கு கற்புள்ள கன்னிகையாக உங்களை நான் ஒப்புக் கொடுக்க நியமித்தபடியால் அப்படின்னு சொல்றான். சொல்லுங்க ஆமென். வாசிங்க பார்ப்போம். கிறிஸ்து என்னும் ஒரே புருஷனுக்கு உங்களை கற்புள்ள கன்னிகையாக ஒப்புக் கொடுக்கும்படி தேவ வைராக்கியமான வைராக்கியம் கொண்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்றார் கொரிந்து புஸ்தகத்துல. 2 கொரிந்தியர் 11:1, 2 கொரிந்தியர் 11:1 வாசிங்க பார்ப்போம்.
என் புத்தியீனத்தை நீங்கள்
பைபிள்ல கொஞ்சம் அப்படியே பரட்டுங்க, இன்னொரு ஒரு வசனத்தை வாசித்து ஜெபிப்போம். வாசிங்க.
என் புத்தியீனத்தை நீங்கள் சற்றே சகித்தால் நலமாயிருக்கும்.
என்னுடைய புத்தி இனத்தை நீங்கள் கொஞ்சமே சகித்தால் நலமாயிருக்கும், என்னை சகித்தும் இருக்கிறீர்களே, நான் உங்களை கற்புள்ள கன்னிகையாக
என்னை சகித்தும் இருக்கிறீர்கள். நான் உங்களை கற்புள்ள கன்னிகையாக கிறிஸ்து என்னும் ஒரே புருஷனுக்கு
கிறிஸ்து என்னும் ஒரே புருஷனுக்கு ஒப்பு கொடுக்க நியமித்தபடியினால் உங்களுக்காக
ஒப்புக் கொடுக்க நியமித்தபடியால் உங்களுக்காக தேவ வைராக்கியமான வைராக்கியம்
தேவ வைராக்கியமான வைராக்கியம் கொண்டிருக்கிறேன்.
கொண்டிருக்கிறேன். ஆகிலும் சர்ப்பமானது தன்னுடைய தந்திரத்தினாலே ஏவாளை வஞ்சித்தது போல உங்கள் மனதும் கிறிஸ்துவை பற்றிய உண்மையினின்று
ஆகிலும் சர்ப்பமானது தன்னுடைய தந்திரத்தினாலே ஏவாளை வஞ்சித்தது போல உங்கள் மனதும் கிறிஸ்துவை பற்றிய உண்மையை நின்று விலகும்படி கெடுக்கப்படுமோ என்று பயந்திருக்கிறேன்.
விலகும்படி கெடுக்கப்படுமோ என்று பயந்திருக்கிறேன்.
பரிசுத்த பவுல் சொல்றார், ஏவாள் எப்படி பிசாசை நம்பி சாத்தானுடைய வார்த்தையை நம்பி அந்த பழத்தை புசித்து தேவனுடைய வார்த்தையை விட்டு விலகினாலோ, அதே போல நீங்கள் பிசாசை நம்பி ஏதோ ஒன்றை நம்பி உத்தமமாய் அந்த ஒரே புருஷன் அப்படின்னு சொல்ற அந்த வார்த்தை. அதனாலதான் இதை ஒப்பிட்டு சொல்லும்போது சொல்கிறான் பவுல் சொல்லும்போது, என் புத்தி இனத்தை சகிங்க, என் புத்தி இனத்தை கொஞ்சம் சகித்துக் கொள்ளுங்கள். ஒரே புருஷனுக்கு கற்புள்ள கன்னிகையாக, சொல்லுங்க ஆமென், ஒரே புருஷனுக்கு கற்புள்ள கன்னிகையாக உங்களை நான் ஒப்படைக்கும்படி அதைத்தான் அவர் விரும்புவார் என்பதை அவன் சொல்லுகிறான். கரைபடாத மனுஷர், சொல்லுங்க அல்லேலூயா. பாவம் இல்லாத கரை இல்லாத ஜனம். அந்த ஒரு புருஷன் ஒரு மனைவி, அவர்களுக்கு இருக்கிற அந்த தெய்வ அன்பு, பரிசுத்த அன்பு. அப்ப கர்த்தருடைய வார்த்தையில வாசிக்கிறோம், தேவனே உமக்கு காத்திருக்கணும். எல்லாரும் மனசுல வைங்க, உமக்கு காத்திருக்கிறவர்களுக்கு நீர் செய்பவைகளை நீரே அல்லாமல். அந்த வசனத்தை மறுபடியும் வாசித்து முடிப்போம்.
தேவனே உமக்கு காத்திருக்கிறவர்களுக்கு நீர் செய்பவைகளை நீரே அல்லாமல் உலக தோற்றம் முதற்கொண்டு ஒருவரும் கேட்டதும் இல்லை, செவியால் உணர்ந்ததும் இல்லை, அவைகளை கண்டதும் இல்லை.
தேவனே உமக்கு காத்திருக்கிறவர்களுக்கு நீர் செய்பவைகளை நீரே அல்லாமல் உலக தோற்றம் முதற்கொண்டு ஒருவரும் கேட்டதும் இல்லை, செவியால் உணர்ந்ததும் இல்லை, அவைகளை கண்டதும் இல்லை. சொல்லுங்க அல்லேலூயா. இதே வார்த்தையை பரிசுத்த பவுல் வாசிக்கிறோம், கொரிந்து புஸ்தகத்துல வாசிக்கிறோம். இதே வார்த்தை சங்கீத புஸ்தகத்துல ஒரு இடத்துல இருக்கிறது. தேவனே உம்மிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்குன்னு சொல்றாரு. சொல்லுங்க அல்லேலூயா. வாசிங்க.
எழுதியிருக்கிறபடி தேவன் தம்மில் அன்பு கூறுகிறவர்களுக்கு
எழுதி இருக்கிறபடி தேவன் தம்மிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு ஆயத்தம் பண்ணினவைகளை கண் காணவும் இல்லை, காது கேட்கவும் இல்லை, அவைகள் மனுஷருடைய இருதயத்தில் தோன்றவும் இல்லை.
ஆயத்தம் பண்ணினவைகளை கண் காணவும் இல்லை, காது கேட்கவும் இல்லை, அவைகள் மனுஷனுடைய இருதயத்தில் தோன்றவும் இல்லை.
எங்கிட்ட ஒருத்தர் வாசிங்க பார்ப்போம். இல்ல ஒவ்வொன்றா அந்த வசனங்கள் இவங்க தான் வாசிக்கணும். இப்ப சொன்ன வசனம் எத்தனாவது அதிகாரம் எத்தனாவது வசனம்?
1 கொரிந்தியர் 2:9.
அங்க படிக்கிட்டேன். 1 கொரிந்தியர் 2:9 சத்தமா வாசி பார்ப்போம். எழுதி இருக்கிறபடி தேவன் தம்மில் அன்பு கூறுகிறவர்களுக்கு ஆயத்தம் பண்ணினவைகளை கண் காணவும் இல்லை, காது கேட்கவும் இல்லை, அவைகள். ஆமென் சொல்லுங்க அல்லேலூயா. இதை நீங்க ஆராய்ந்து பார்த்தா எக்ஸ்ட்ராடினரி ஆசீர்வாதம். நம்ம கண்ணு காணல, காது கேட்கல, இருதயம் உணரல. இமேஜின் இப்படி இருக்குமா அப்படி இருக்கும் நினைக்கவே இல்லை, நினைக்கவே முடியாது. தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சொல்லுங்க அல்லேலூயா. நீங்க நல்ல வேதத்தை ஆராய்ந்து பார்த்தா இது மாதிரி ஒரு ஆசீர்வாதம் தான் ரூத்துக்கு கிடைத்தது. இது அவள் நினைச்சு பார்க்கல. போவாஸ் வீட்டுல போய் போவாசுக்கு மனைவியாகி தாவீது அந்த சந்ததியில பிறந்து, சொல்லுங்க ஆமென், அந்த சந்ததியின் வழியாக இயேசு கிறிஸ்து பிறப்பார். அவளுக்கு தெரியாது. ரூத்துங்கிற பேர் பைபிள்ல வரும் தெரியாது. ஏன்னா அவள் சபிக்கப்பட்ட ஸ்திரீ, மோவாபிய ஸ்திரீ, தேவனால் சாபத்தை பெற்றவள், முடியாது. ஆனா அந்த ரூத்தை கொண்டு வந்து ஆண்டவர் அங்க வைக்கிறார். அவ்வளவு வைராக்கியமா தேவனை நேசித்தபடினால ரூத்தை தூக்கி அங்க மேல வைக்கிறார். உத்தம மனத்தாழ்மை உள்ள எஸ்தரை தூக்கி வைக்கிறார். பைபிள் முழுவதும் வாசிக்கிறோம். 12 பிள்ளைகள்ல யோசேப்பை மட்டும் தூக்குறார். உத்தமமான பிள்ளை, தேவனை உள்ள நேசிக்கிற பிள்ளை. மற்ற தகப்பனுடைய பிள்ளைகள்லாம் கவனிங்க, யாக்கோபுடைய பிள்ளைகள் எல்லாம் துஷ்டர்கள்னு வசனம் சொல்லுது. தகப்பன்ட்ட பொய் சொல்லுது, தகப்பன்ட்ட மனைவிட்ட தப்பா நடக்குது, சகோதரனே குழியில தள்ளி கொலை செய்து, கொலை செஞ்சதுக்கு சம்பந்தம். யாக்கோபுடைய பிள்ளைகள் துஷ்ட பிள்ளைகளா இருக்கு. ஒரு பிள்ளை பக்தி உள்ள பிள்ளை யோசேப்பு. சொல்லுங்க ஆமென். ஒரு தரிசனம் கொடுத்து சொப்பனம் கொடுத்து அவனை உருவாக்கி அப்படியே கொண்டு போறார். அவன் நினைக்கிறது இல்லை, நினையாத இடங்கள்ல சொல்லுங்க ஆமென். அதனாலதான் வசனம் சொல்லுங்க, தேவனே உம்மிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு நீர் செய்பவைகளை, நீர் ஆயத்தம் பண்ணினவைகளை. சொல்லுங்க ஆமென். இதே வார்த்தையை யோசேப்பு சொல்லுவான், கர்த்தர் எனக்கு ஆயத்தம் பண்ணினார், ஜீவ ரட்சணை செய்யும்படி உலகத்தை ரட்சிக்கிறதுக்காக என்னை எகிப்துக்கு கொண்டு போனார்னு சொல்றான். நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, நீங்க அறியாம செய்திருக்கலாம், ஆனா தேவன் அறிஞ்சு செய்தார். உலகம் முழுவதும் வர்ற பஞ்சத்துல ஜனத்தை காக்கிறதுக்காக என்னை ஆண்டவர் எகிப்துக்கு கொண்டு போனார். சொல்லுங்க ஆமென். உலகம் முழுவதும் வருகிற பஞ்சத்துல ஜனத்தை காப்பாத்துறதுக்கும் யாக்கோபுடைய குடும்பத்தை கர்த்தர் ஆபிரகாமுக்கு சொன்னார் தீர்க்க தரிசனம், 430 வருஷம் உன் பிள்ளைகள் தங்களுடையது அல்லாத தேசத்துல அந்நியரும் பரதேசியமா அங்க இருப்பார்கள், பின்பு நான் இங்க கொண்டு வருவேன்னு சொன்னார் ஆபிரகாம்கிட்ட. இதை நிறைவேற்றணும்னா என்ன வரணும்? பஞ்சம் வரணும். பஞ்சம் வந்தா தான் எகிப்துக்கு யாக்கோபும் அவனுடைய குடும்பமும் போகும். 72 பேரா? எத்தனை பேர்? 72ஆ 70ஆ? 70. சரி, சிறுவர்கள்லாம் நல்லா மனப்பாடம் வச்சிருக்காங்க பைபிள் படிச்சு படிச்சு.
பஞ்சம் வந்ததுனாலதான் யாக்கோபு தன் பிள்ளைகளையும் குடும்பத்தையும் கூட்டிட்டு அங்க போய் சேர்றான் எகிப்துக்கு. சொல்லுங்க ஆமென். சொல்லி விடுறார் யோசேப்பு, வா உனக்கு நல்ல நாட்டுல ஆடு மாடு வளர்க்கறதுக்கு உனக்கு இடம் தர்றேன். இல்லைன்னா போவாங்களா? ஆடு மாடெல்லாம் செழிப்பா வளரலாம். என் மகன் பிரதம மந்திரியா இருக்கிறான், அது ஆண்டவருடைய திட்டம். என் மகன் பிரதம மந்திரியா இருக்கணும்னு யோசே அங்க யாக்கோபு வண்டி கட்டிட்டு போறார். போனா அப்புறம் ஓத்திரம் வருது. 430 வருஷம் அடிமையா இருந்து ஓத்திரப்பட்டு மோசேயை எழுப்பி மறுபடியும் அந்த ஜனத்தை திருப்பி கொண்டு வர்றார். சும்மா போகாது, அந்தந்த சாவியை அவர் திறக்கிறார். ஆபிரகாமுக்கிட்ட சொன்னதை நிறைவேற்றுறதுக்கு யோசேப்பை கொண்டு போய் பிரதம மந்திரியா வச்சார். சொல்லுங்க ஆமென். அப்ப தேவனிடத்துல வேதம் சொல்லுகிறது, உம்மிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு நீர் ஆயத்தம் பண்ணினதை. சொல்லுங்க அல்லேலூயா. இந்த வார்த்தை முக்கியமான. முதல்ல நீர் செய்பவைகளை இந்த இடத்துல வாசிக்கிறோம். தேவனே உம்மிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு நீர் ஆயத்தம் பண்ணினவைகள். அன்பு கூறுதுன்னா கர்த்தருடைய மக்கள் குறிப்பா நம்ம ஆராதனை பாட்டு நினைக்கிறத விட சொல்லுங்க ஆமென், ஒருவனில் அன்பா இருந்தால் என் வசனத்தை கை கொள்ளுவான் இயேசு சொல்லுகிறார். சொல்லுங்க அல்லேலூயா. ரொம்ப ரொம்ப முக்கியம்தான். ஒருவனில் அன்பா இருந்தால் என் வசனத்தை கை கொண்டு நடப்பான். கர்த்தருடைய வசனத்தை கை கொள்ளாம நான் அன்பா இருக்கிறேன் அப்படின்னு பாடி புண்ணியம் இல்லை. சொல்லுங்க ஆமென். ஜெபம் பண்ணணும், ஆராதனைக்கு வரணும், கர்த்தருக்கு கொடுக்கணும், பரிசுத்த சிந்தையோட நடக்கணும், தேவனுக்கு காத்திருக்கணும், கர்த்தருக்கு ஊழியம் செய்யணும். நிறைய படிகளை ஆண்டவர் வைத்திருக்கிறார். உபத்திரவத்துல பொறுமையா இருக்கணும். ஆவிக்குரிய சத்தியங்கள் நிறைய சொல்லியிருக்கிறார். சொல்லுங்க அல்லேலூயா. ஆவிக்குரிய சத்தியம் நிறைய இருக்கு. உபத்திரவத்துல பொறுமையா இருங்கிறார். உபத்திரவம் வரும்போது பொறுமையா இரு. சொல்லுங்க ஆமென். ஆவியில அனலாயிரு, கர்த்தருக்கு ஊழியம் செய், தேவனிடத்துல விசுவாசம் வைத்து உத்தமத்தோட அவரை பின்பற்று. எத்தனையோ சத்தியங்களை நமக்கு சொல்லி இருக்கிறார். அப்ப தேவனிடத்தில் அன்பு கூறுவது என்பது அவருடைய சத்தியத்தை கை கொள்வது, கர்த்தருடைய வசனத்தை கை கொள்வது. சொல்லுங்க ஆமென். ஆண்டவருடைய வசனத்தை கை கொள்ளுகிறவன் தான் அவரிடத்தில் அன்பா இருக்கிறான். யோவான் சுவிசேஷம் முழுவதும் வரும், ஒருவன் என்னிடத்தில் அன்பா இருந்தால் என் வசனத்தை கை கொள்ளுவான், என்னிடத்தில் அன்பா இராதவன் என் வசனங்களை கை கொள்ள மாட்டான். அப்ப கை கொள்ள மாட்டான், அது கஷ்டமா இருக்குன்னா அவன் தேவனிடத்தில் அன்பு கூறல. ஒருவன் உலகத்தில் அன்பு கூர்ந்தால் அவனுக்கு பிதாவினிடத்துல அன்பு இல்லைன்னு சொல்றார். அப்போ உலக காரியங்கள்ல உலக பாவ காரியமா இருக்கும், மனுஷ காரியமா இருக்கும், அதுல பெருசா அப்படி சிக்கிக்கிட்டு இருப்பாங்க. அவர்களுக்கு பிதாவினிடத்தில் அன்பு இல்லை. உலக சிநேகம் தேவனுக்கு விரோதமான பகை என்று அறியீர்களான்னு சொல்றார். சொல்லுங்க ஆமென். உலக சிநேகம் தேவனுக்கு விரோதமான பகை என்று அறியீர்களா? அன்பு கூறுவது என்பது கர்த்தருடைய வசனத்தை நம்ம ஆத்மா பிடித்து கொண்டு நடப்பது. அந்த வார்த்தை வசனத்தை அந்த கொரிந்து புஸ்தகத்துல பவுல் எழுதுகிறத வாசித்து முடிப்போம். பின்பு சங்கீதத்தில் உள்ள வார்த்தையை வாசிப்போம். வாசிங்க.
எழுதியிருக்கிறபடி தேவன் தம்மில் அன்பு கூறுகிறவர்களுக்கு
எழுதி இருக்கிறபடி தேவன் தம்மிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு ஆயத்தம் பண்ணினவைகளை கண் காணவும் இல்லை, காது கேட்கவும் இல்லை,
ஆயத்தம் பண்ணினவைகளை கண் காணவும் இல்லை, காது கேட்கவும் இல்லை, அவைகள் மனுஷனுடைய இருதயத்தில் தோன்றவும் இல்லை.
அவைகள் மனுஷருடைய இருதயத்தில் தோன்றவும் இல்லை. சொல்லுங்களேன்.
நமக்கோ தேவன் அவைகளை தமது ஆவியினாலே வெளிப்படுத்தினார்.
நமக்கோ தேவன் தமது ஆவியினாலே வெளிப்படுத்தினார். சத்தமா சொல்லுங்க அல்லேலூயா.
அல்லேலூயா.
கர்த்தருடைய பரிசுத்த நாமம். இது ஆயத்தம் பண்றார். முந்திய உலக தோற்றத்துக்கு முன்னமே நிச்சயமா அந்த காரியங்களை அன்பு கூறுகிற கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு அந்த மகிமையை ஆண்டவர் செய்வார். நிச்சயமா தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு.
அவர் வைத்திருக்கிறவை ஆயத்த பண்ணினவைகளை தருவார். சங்கீத புஸ்தகத்துல இந்த வசனத்தை வாசிப்போம்.
உமக்கு பயந்தவர்களுக்கும்
மூணாவது மகிமையுள்ள வார்த்தை குறிச்சு வைங்க. சங்கீத புஸ்தகம்
31:19 19.
31:19 குறிச்சு வைங்க. 31:19 இப்போ வாசிங்க.
உமக்கு பயந்தவர்களுக்கும் மனுபுத்திரருக்கு முன்பாக உம்மை நம்புகிறவர்களுக்கும் நீர் உண்டு பண்ணி வைத்திருக்கிற உம்முடைய நன்மை எவ்வளவு பெரிதாக இருக்கிறது.
உமக்கு பயந்தவர்களுக்கும் மனு புத்திரருக்கு முன்பாக உம்மை நம்புகிறவர்களுக்கும் நீர் உண்டு பண்ணி வைத்திருக்கிற உம்முடைய நன்மை எவ்வளவு பெரியதா இருக்கிறது. சத்தமா சொல்லுங்க அல்லேலூயா. இன்னும் ஒரு தடவை வாசிப்போம் அந்த வசனத்தை.
உமக்கு பயந்தவர்களுக்கும் மனுபுத்திரருக்கு முன்பாக உம்மை நம்புகிறவர்களுக்கும்.
உமக்கு பயந்தவர்களுக்கும் மனு புத்திரருக்கு முன்பாக. இது ரொம்ப முக்கியமானது. சொல்லுங்க ஆமென். மனுஷனுக்கு முன்னாடி நம்ம தேவனை மறுதலிக்க கூடாது. சொல்லுங்க அல்லேலூயா. மனிதர்கள் எந்த பணக்காரனா இருக்கலாம், ஏழையா இருக்கலாம், அதிகாரியா இருக்கலாம், நீ கிறிஸ்தவனான்னு கேட்கலாம். கிறிஸ்தவன்னு சொன்ன உடனே ஒரு இழிவா நம்மளை பார்க்கலாம். அதை பத்தி திங்க் பண்றதுக்கு ஒண்ணுமே கிடையாது. சொல்லுங்க அல்லேலூயா. இந்த வார்த்தை மகிமையுள்ள வார்த்தை உண்மையாகவே. இடையே அதுல கட்டம் போட்டு எத்தனையோ பைபிள் வாசித்திருக்கேன், படித்துக் கொண்டிருப்பேன். தேவனே உமக்கு பயந்தவர்களுக்கும் மனுஷனுக்கு முன்பாக உம்மை நம்புகிறவர்களுக்கும். சொல்லுங்க அல்லேலூயா. மனுஷனுக்கு முன்பாக நம்ம அறிக்கையிடணும். மனுஷனுக்கு முன்பாக நீ ரட்சிக்கப்பட்டியாமல சர்ச்சுக்கு போறியாமல நெளியப்படாது. சும்மா அப்படி பாட்டு பாடினேன், தலை வலிச்சதுனால போனேன், எங்கள் அம்மாவை நான் ரட்சிக்கப்பட்டேன், நான் கிறிஸ்தவன். இப்போ என்ன பிரச்சனை? நான் ரட்சிக்கப்பட்டேன், இயேசுநாதர் இயேசு ஏற்றுக்கொண்டேன், இயேசுநாதர் என் பாவத்தை மன்னித்தார், இயேசுநாதர் கடவுள் பரலோகத்தை வாக்கு பண்ணியிருக்கிறார், சிலுவை மரத்துல ரத்தம் சிந்தி மரித்தார், ஜீவனை கொடுத்தார், சத்திய புஸ்தகம் பரிசுத்த வேத புஸ்தகத்தை கொடுத்தார். நான் அந்த பூமியில அவரை பின்பற்றி நடக்கிறேன். பகிரங்கமா சொல்லணும். என்ன பிரச்சனை இது? சொல்லுங்க ஆமென். மனுஷனுக்கு முன்பாக உம்மை நம்புகிறவர்களுக்கும் வேதம் சொல்லுது. அதனாலதான் கர்த்தருடைய வார்த்தை புதிய ஏற்பாட்டில் வாசிக்கிறோம். மனுஷருக்கு முன்பாக என்னை மறுதலிக்கிறவனை பிதாவுக்கு முன்பாக தூதர்களுக்கு முன்பாக மறுதலிப்பேன்னா எனக்கு தெரியாதுன்னு சொல்லுவேன். மனுஷருக்கு முன்பாக என்னை அறிக்கையிடுகிறவனை தூதருக்கு முன்பாக பிதாவுக்கு முன்பாக நான் அறிக்கை செய்வேன். சொல்லுங்க அல்லேலூயா. நம்ம பார்க்குற மத்தியில டிவியில ஜனாதிபதி, பிரதம மந்திரி, உள்துறை அமைச்சர் பெரிய பாராளுமன்றத்தில் கூட்டம் கூடி கூப்பிட்டு போடுறார் கழுத்துல வீரச்சக்கரா, பாரத ரத்னா, அதுக்குள்ள பெரிய பெரிய விருது பரிசும் கொடுத்து சலுகை எல்லாம் இருக்குது. பாரத் ரத்னா வாங்கியிருக்கிறார். வீர் சக்கரா அப்படின்னா நாட்டுக்காக கையை இழந்தவர், காலை இழந்தவர், உயிரை இழந்தவர், மனைவியை கூப்பிட்டு கொடுப்பாங்க. வீர் சக்கரா ஹானர் பண்றது. சொல்லுங்க அல்லேலூயா. திருச்சியில பார்த்தீங்கன்னா சரவணன் ஒரு மேஜர், அங்கே திருச்சியில தானே இருக்கு. சரவணன் ஒரு ஏதோ ஒரு பாகிஸ்தானுக்கு சண்டை நடக்கையில தைரியமா நடந்து என்னென்னமோ பண்ணி தன் உயிரை கொடுத்தார். அது இராணுவ துப்பாக்கியோட வச்சிருப்பான் பாருங்க, அந்த இடத்துல எல்லாம் பார்த்தேன். சரவணன் மேஜர்னு என்னமோ எழுதிருச்சு, மறந்துட்டேன். நாட்டுக்காக அது எவ்வளவு காலம் இருக்கும்? இருக்கிற பிரதம மந்திரி ஜனாதிபதி எல்லாம் செத்து போயிடும், ஆனால் அது இருக்கும். சரவணன் மேஜர் நாட்டுக்காக உயிரை கொடுத்தான். தன் உயிரை பார்த்து பின்வாங்கலை, சக இதுகளெல்லாம் காப்பாற்றி முன்னேறி குண்டு பாய்ந்து இறந்து போனான். அவன் மற்றவர்களெல்லாம் காப்பாற்றிட்டு, அது ஒரு ஹிஸ்டரி இருக்கு, நான் சீக்கிரத்தில் அது எனக்கு ஞாபகத்தில் வரல. நாடு அவனை பெருமைப்படுத்தி வச்சிருக்கு. சொல்லுங்க அல்லேலூயா. இந்தியாவில் அது சீக்கிரமா எடுக்கவே முடியாது. பாக்கியாலெல்லாம் போய் சேர்ந்துக்கிட்டு இருக்கோம். நீ எவ்வளோ நாள் இருக்கோ இந்தியா இருக்கும், அது அப்படி இருந்துகிட்டே இருக்கும். அறிக்கையிடுறான் நாடு மற்றவர்களுக்கு முன்னாடி ஓடி போய் ஜீவனை கொடுத்து தன் உயிரை காப்பாற்றிக்காம ஜீவனை கொடுத்துட்டான் நாட்டுக்காக. அவனை ஹானர் பண்றான். சொல்லுங்க அல்லேலூயா. கர்த்தருடைய வேத வாக்கியம் சொல்லுகிறது, இயேசு சொல்லுகிறார், மனுஷருக்கு முன்பாக அந்த வசனத்தை வாசிங்க பார்ப்போம்.
உமக்கு பயந்தவர்களுக்கும் மனுபுத்தருக்கு முன்பாக உம்மை நம்புகிறவர்களுக்கும் நீர் உண்டு பண்ணி வைத்திருக்கிற உம்முடைய நன்மை எவ்வளவு பெரிதாய் இருக்கிறது.
உமக்கு பயந்தவர்களுக்கும் மனு புத்திரருக்கு முன்பாக உம்மை நம்புகிறவர்களுக்கும் நீர் உண்டு பண்ணி வைத்திருக்கிற உம்முடைய நன்மை எவ்வளவு பெரியதா இருக்கிறது. சொல்லுங்க அல்லேலூயா. அப்ப மனுஷருக்கு முன்பாக உம்மை நம்புகிற வார்த்தை பாருங்க. மனுஷனுக்கு முன்பாக தேவனை உறுதியோடு நம்பணும். அது பலவீனமா இருக்கலாம், என்ன காரியமாக இருக்கலாம். சொல்லுங்க அல்லேலூயா. நஷ்டப்படுறதா கர்த்தருடைய சமூகத்தில் நான் தேவ மனுஷன், நான் விசுவாசி, நான் ஆண்டவருடைய மனுஷன், அந்த அறிக்கை இடணும், கர்த்தரை அறிக்கை இடணும். புதிய ஏற்பாட்டில் இயேசு சொல்கிற அந்த வார்த்தையை வாசிப்போம்.
மனுஷர் முன்பாக,
அது எத்தனாவது அதிகாரம், எத்தனாவது வசனம் சொல்லுங்க.
மத்தேயு 10:32.
மத்தேயு 10:32 வாசிங்க.
மனுஷர் முன்பாக என்னை அறிக்கை பண்ணுகிறவன் எவனோ
மனுஷருக்கு முன்பாக என்னை அறிக்கை பண்ணுகிறவன் எவனோ அவனை நானும் பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவுக்கு முன்பாக அறிக்கை பண்ணுவேன்.
அவனை நானும் பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் முன்பாக அறிக்கை பண்ணுவேன். மனுஷர் முன்பாக என்னை மறுதலிக்கிறவன் எவனோ அவனை நானும் பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் முன்பாக
மனுஷருக்கு முன்பாக என்னை மறுதலிக்கிறவன் எவனோ அவனை நானும் பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவுக்கு முன்பாக மறுதலிப்பேன்.
மறுதலிப்பேன்.
சொல்லுங்க அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆமா, இதுகள் தான் அந்த நாள்ல கிரீடம் சூட்டப்படுவார்கள். ஒரு அருமையான சாட்சி எனக்கு ஞாபகம் வருகிறது. ஸ்தோத்திரம். ரிச்சர்ட் உம்ரண்ட் தன்னுடைய புஸ்தகத்தில் எழுதுகிறார். ரிச்சர்ட் உம்ரண்ட் படுவேதனையில் பரம வெற்றிங்கிற புஸ்தகத்துல எழுதுகிறார். அந்த கம்யூனிஸ்டுகள் கிறிஸ்தவர்களை பிடித்தார்கள். ரகசிய போலீஸ் வந்து பிடிச்சு சித்திரவதை செய்கிறாங்க. அதுல ஒரு தகப்பனை சித்திரவதை செய்கிறாங்க. மற்ற கிறிஸ்தவர்களை எங்களுக்கு காட்டி கொடு. இது இன்னும் நடக்குது வடகொரியாவில், சீனாவில், எல்லா இடத்துலையும். ஏன்னா கிறிஸ்தவர்களை விட்டா அவங்க தேசத்தை மாத்திடுவாங்கிறது எல்லாம் உலகம் பூரா அப்படிதான் நினைக்கிறான். சரி, உன்னை மாதிரி கிறிஸ்தவர்களை காட்டி கொடு, ரகசிய கிறிஸ்தவர்கள், கிறிஸ்தவர்களா இருக்கிறவர்களை காட்டி கொடு. அவருக்கு சொல்லவே இல்லை, எனக்கு தெரியலை அப்படின்னு சொல்லி இருக்கிறார். அவருக்கு அவருடைய பெரிய கூட்டத்தின் கிறிஸ்தவர்கள் அவருக்கு தெரியும். இந்த மாதிரி பாஸ்டர்கள் நிறைய பேரை சித்திரவதை செய்திருக்கிறார். இந்த புத்தகத்தை படிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். அதுல கடைசியாக அவர் சொல்லவே கிடையாது. என்னென்னமோ சித்திரவதை செய்து பண்ணி பார்க்குறாங்க, சொல்லவே இல்லை. கடைசியாக அவருடைய மகனை பிடிச்சு கொண்டு வந்து வெடிகுண்டெல்லாம் கட்டி அவனை அடிச்சு எல்லாம் பண்ணி வெடிகுண்டெல்லாம் வச்சு கட்டி அவங்க வந்து அவரை நிர்பந்தப்படுத்துறாங்க. அவனை அடிச்சு சித்திரவதைப்படுத்தி நீ சொல்லலைன்னா அவனை கொன்றுவோன்னு சொல்லி அவங்க முடிவோடு இருக்கிறாங்க, வெடிகுண்டுகளெல்லாம் கட்டி. சொல்லுங்க ஆமென். அந்த புஸ்தகம் படிங்க, ஆச்சரியமான புஸ்தகம். அவர் சொல்றார், அந்த பேரோட சொல்லுவார், மகனே உன்னைய சித்திரவதை செய்யறதை என்னால் நான் தாங்க முடியல, ஆகவே நான் சொல்ல போறேன்னு சொன்னாரா. உன்னைய சித்திரவதைப்படுத்துறாங்க, அதுக்கு என்ன சகிக்க முடியல, நான் வந்து சொல்லிட போறேன் அப்படின்னு. சொல்லுங்க அல்லேலூயா. அந்த பையன் சொல்லியிருக்கிறான், தன்னுடைய சொந்த சகோதரரை கிறிஸ்தவர்களை கர்த்தருடைய காட்டி கொடுத்த ஒரு மனுஷனை நான் பரலோகத்துல பார்க்க விருப்பம் இல்லை அப்படின்னு சொன்னார். நான் சாரை பத்தி எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. எவ்வளோ பெரிய மகிமை சொல்லுங்க ஆமென். தன் சொந்த கர்த்தருடைய மக்களை காட்டி கொடுத்த ஒரு தகப்பனை நான் பரலோகத்தில் பார்க்க விருப்பம் இல்லைன்னு சொன்னவன் அவனை அடித்தார்கள். ரத்தம் சுவரிலே தெரித்தது. வெடிக்க வச்சு கொண்டாங்க. தகப்பனுக்கு முன்னாடியே வெடியை வச்சு செதறி வெடித்து போனான். இந்த புஸ்தகத்துல சொல்லுங்க ஆமென். நம்ம அதெல்லாம் படிக்கும்போது ஆண்டவரே நம்ம முள்ளு குத்துனா பஞ்சரானா, வெயில் அடிச்சா கூட கோயிலுக்கு வர மாட்டேங்கிறோமே. சொல்லுங்க அல்லேலூயா. இது மாதிரி எத்தனை சாட்சி. தயவுசெய்து இந்த புஸ்தகங்கள்லாம் படிங்க.
சொல்லுவார். இன்னும் ரெக்குங்கிற ஒரு பாதிரியார் நிறைய சாட்சி சொல்லுவார். அவங்களெல்லாம் நினைச்சு பார்க்க முடியாது, அன்இமேஜினபிள் சித்திரவதை கர்த்தருக்காக அவர்கள் பட்ட பாடுகளெல்லாம். சொல்லுங்க அல்லேலூயா. இன்னொன்னு சொல்றார், ஒரு மறுதலிக்க சொல்லி ஒரு 20-19 வயசு பையன், க்ஷயரோகம், டிபியில் அப்படியே, ஏன்னா சிறையில் போனான்னா வியாதி வந்துடும். சாக்கடையில் தானே படுத்திருக்கணும், கொசுக்கடி, சாக்கடை, முட்டைக்கோசம் இருந்தால் ஊற்றுவான், பனிக்கட்டி, ஒன்றும் போர்வை இருக்காது, கம்பளி இருக்காது, எதுவும் இருக்காது, சாக்கடை தான் இருக்கும். கொசுக்கடி எல்லாம் அப்படியே இருக்கும், வந்துடும், டைஃபாய்டு வரும், டிபி எல்லாம் தன்னால் வந்துடும். அப்போ அவன் சாக பிழைக்க இழுத்துட்டு கிடக்குறான். வீட்டில இருந்து மருந்து பெட்டி வந்திருக்கு, டெராமைசினா என்னமோ சொல்றாரு. அந்த மருந்து பெட்டியில் ஒரு பொட்டில் நிறைய வந்திருக்கு, சின்ன சின்ன பொட்டிலாம். அந்த இராணுவ அதிகாரி வந்து கேட்டாராம், நான் உனக்கு உதவி செய்ய விரும்புகிறேன் வாலிபனே, சொல்லுங்க அல்லேலூயா. நீ இந்த இயேசுவை மறுதளிச்சுட்டு எனக்கு கம்யூனிசம் வேண்டும், இயேசு எனக்கு வேணான்னு சொல்லிடு, நீ சொல்லிட்டு அப்புறம் இன்னமும் இந்த ஆள் பேரெல்லாம் சொல்லு, இந்த மருந்து பெட்டியில் உனக்கு தர்றேன், என் மேல் அதிகாரி என்னைய கேட்டா இவன் சொன்னதுனால கொடுத்தேன்னு நான் உன்னைய காப்பாத்துறதுக்கு உதவியா இருக்கும், இவன் இதெல்லாம் சொன்னதுனால இந்த மருந்து பெட்டியில கொடுத்தேன்னு நான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லுங்க ஆமென். அதை சொல்றாரு அவரு, எனக்கு அந்த மருந்து வேண்டாம் சொல்றாரு. என் கண் முன்னாடி ரிச்சர்ட் முன்னாடி, என் கண் முன்னாடியே அவன் இறந்து போனான். அவர் சொல்றாரு, சிறைச்சாலையில் தான் உண்மையான லாசர்களை நாங்கள் பார்க்கிறோம், உண்மையான லாசர்கள் எல்லாம் அங்கதான் நாங்கள் பார்க்கிறோம். அவர் சாடுறார், வெளியே உள்ள கிறிஸ்தவர்கள், நாங்க வெளியே வந்தோம்னா தான் எங்களுக்கு அனல் இல்லாம போயிருது, நாங்க உலகத்துக்குள்ள இங்க வந்தா தான் கிறிஸ்தவர்களை பார்த்தா தான் எங்களுக்கு ஆவியில அனல் இல்லாமல் போகிறது, சிறைக்குள்ள இருந்தா நாங்கள் ஆவியில அனலோடு இருந்தோம்னு சொல்றார். சத்தமா சொல்லுங்க அல்லேலூயா. ஸ்தோத்திரம். தேவனை நேசிக்கிறது மூலமாய், கர்த்தரை வைராக்கியமாய் ஆண்டவரை பின்பற்றுவதன் மூலமாய் ஆண்டவர் மகிமை அடைகிறார். ஸ்தோத்திரம். மூன்று காரியங்களை பார்த்தோம். ஒன்று, தேவனுக்கு காத்திருக்கிற மனுஷர்கள். இரண்டாவது, தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்கள். மூன்றாவது ஒரு வார்த்தை, தேவனுக்கு பயந்தவர்களுக்கும் மனுஷருக்கு முன்பாக உம்மை அறிக்கை பண்ணுகிறவர்களுக்கும். சொல்லுங்க ஆமென். மனுஷருக்கு முன்பாக உம்மை அறிக்கை பண்ணுகிறவர்களுக்கும் ஆண்டவரை நீர் உண்டு பண்ணி வைத்திருக்கிற நன்மை எவ்வளவு பெரியதாக இருக்கிறது. ஜெபம் பண்ணுவோமா? ஸ்தோத்திரம். நன்றி ஆண்டவரே. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். சோர்ந்து போகிறவனுக்கு பலன் கொடுக்கிறவரே, சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறவரே, கிருபையின் ஆண்டவரே, எங்களை உயிர்ப்பிக்கிறவரே, ஸ்தோத்திரிக்கிறோம். எங்களோடு இடைப்படுகிறவரே, பரிசுத்தமும் சத்தியம் உள்ள ஆண்டவரே, எங்கள் ஆத்மாவை தேற்றுகிறவரே, நீதியின் பாதையில்.